சட்டப்படி ஒரு ஆண் ஒரு மரத்தை தத்து எடுத்துக் கொண்டால் அதற்கு பெயர் மைத், மைத் என்று பெயர். அந்த மரம் அவனுடைய சகோதரனாக பதிவு செய்யப்படும். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பதிவு செய்யணும். ஒரு பெண் அந்த மரத்தை தத்து எடுத்துக் கொண்டால் அதற்கு பேர் மைத்தினி. அந்த மரம் அவளுடைய சகோதரியாக பதிவு செய்யப்படும். சட்ட ரீதியான பாதுகாப்பு உண்டு, இன்சூரன்ஸ் உண்டு. நம்முடைய வீட்டிலே நம்முடைய முன்னோர்கள் யாராவது காலமாகி இருந்தால் அவருடைய பெயரிலும் அந்த மரத்தை நாம் தத்தெடுத்துக் கொள்ளலாம். அதற்கு பெயர் ஸ்மிருதி. ஸ்மிருதி அதாவது நீத்தார் நினைவாக அந்த மரத்தை தத்தெடுத்துக் கொள்ளுதல். இது ஏற்கனவே மரங்கள் நிரம்பிய இமயமலையுடைய அடிவாரத்தில் உள்ள சிக்கிம் மாநிலத்திலே சட்டமாக்கப்பட்டிருக்கிறது, இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் நாம் பார்க்கின்ற போது, கேட்கின்ற போது அதிர்ச்சியாக இல்லை, ஆச்சரியமாக இல்லை, மிக மிக சாதாரணமாக விஷயமாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 1000 2000 வருஷத்திற்கு முன்னாடியே சங்க இலக்கியங்களிலே மரங்களை தன்னுடைய சகோதரனாகவும் சகோதரியாகவும் பாவித்த ஏராளமான பாடல்கள் இருக்கின்றன. ஆக தமிழன் என்பவன் ஒரு மரத்தை அதை ஓரறிவு உள்ள அக்ரிணையாக பார்க்காமல் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரனாக, சகோதரியாக, காதலனாக, காதலியாக, மகனாக, மகளாக பார்த்த சம்பவங்கள் ஏராளமாக காண கிடைக்கின்றன. நற்றிணையிலே ஒரு பாடல், விளையாடு ஆயமோடு வெண்மணல் அழுத்த மரத்தனம் துறந்த கால்முளை அகல நெய் பெய் தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தன்று நுவ்வை ஆகுமென்று அன்னை கூறினள் புன்னையது இறப்பே அம்ம நானும் நும்மோடு உலகையே.